Praise the Lord. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. நேற்றைய தினத்தில் உங்களுக்கு அவர் கொடுக்கிறவர் என்று பார்த்தோம் இல்லையா? அப்போனா ஜெபம் பண்ண, ஆண்டவரே இவ்வளோ பேர் பார்த்துருக்காங்க, அவங்களுக்கு என்ன கொடுப்பீங்க ஆண்டவரே என்று நான் கூட ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபம் பண்ணேன். ஆண்டவர் என்ன சொன்னார்னு கேட்டால், உங்கள் பிதா பரலோகத்திலே இருக்கிற உங்கள் பிதா அவரிடத்தில் வேண்டிக் கொள்கிறவர்களுக்கு நன்மையானவைகளை கொடுப்பாராம். என்ன கொடுப்பாரு? நன்மையானவைகளை. அவர் தீமையே கொடுக்க மாட்டார். ஒருவேளை உங்களுக்கு ஆண்டவருடைய சமூகத்தில் நீங்கள் ஜெபம் பண்ணி உங்களுக்கு வாய்க்கல்னு வச்சுங்களேன், அது உங்களுக்கு தீமையாகி முடிஞ்சிடும். அதுக்கு தான் உங்களுக்கு தரல. இப்போ இனிமேல் உனக்கு கொடுக்க போகிற பற்றியா, அது எப்படி இந்த நன்மையாக இருக்கும். நன்மையானவைகளை கொடுக்கிற ஒரே தெய்வம் இயேசு மாத்திரம்தான். சோர்ந்து போகாத. இப்போ கொடுக்க போகிறாரு பாரு, இந்த நாட்களில் ஆண்டவர் கொடுப்பார், அது நன்மையாக இருக்கும். நம்புங்க, கண்டிப்பாக உனக்கு கொடுக்கறது நன்மையானதை கொடுப்பார். God bless you.